தொந்தியும் தொப்பையுமாக உள்ள குண்டு மனிதர்களை பல்வேறு விதமாக விமர்சிப்பது வழக்கம். செழிப்பான உணவு, மரபியல் மற்றும் முதுமையின் காரணமாக இந்த தொப்பை வரலாம் என ஆராய்ச்சியில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது குழந்தைகள், இளம் பருவத்தினரிடையே தொப்பை மற்றும் உடல் பருமன் பிரச்சினை அதிகம் ஏற்படுகிறது. உடற்பயிற்சியே செய்யாமல் மிக குறைந்த வேலையை செய்பவர்களுக்கும் வயிற்றில் கொழுப்பு சேர்ந்து தொப்பை உருவாக வாய்ப்பு அதிகம். ஆண்களுக்கு 90 சென்டிமீட்டருக்கு மேலும் பெண்களுக்கு 80 சென்டிமீட்டருக்கு மேலும் இடுப்பு அளவு இருந்தால் நீரிழிவு, மாரடைப்பு, பக்கவாதம், இரத்த கொதிப்பு போன்ற வாழ்வியல் சார்ந்த நோய்களால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள். தேசிய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலும் தேசிய ஊட்டச்சத்து மையமும் இணைந்து நடத்திய ஆய்வின் அடிப்படையில் இந்தியர்களுக்கான உணவு வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளார்கள். அதன்படி உப்பு, சர்க்கரை, எண்ணெய், பொரிக்கப்பட்ட உணவுகள் போன்றவற்றை குறைத்துக் கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். ஹோட்டல்களில் மட்டுமல்ல, இவற்றை வீட்டில் தயாரித்தாலும் அதே ஆபத்துதான் என்கிறார்கள் ICMR விஞ்ஞானிகள். மதுபானம், குளிர்பானம் ஆகியவற்றை அறவே தவிர்க்க வேண்டும். பழங்கள், காய்கறிகள், பாலிஷ் செய்யப்படாத முழு தானியங்கள் மற்றும் சிறுதானியங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொண்டால் தொப்பை, உடல் பருமன் போன்ற சிக்கலில் சிக்காமல் தப்பிக்கலாம்.
நம்மளோட உணவு முறைகள் வந்து ரொம்ப மோசமாயிட்டே போகுது. Because ரொம்ப ப்ராசஸ்ட் ஐட்டம்ஸ், ரெடிமேட் ஃபுட்ஸ் நிறையா சாப்பிட்றது, அன்ஹெல்தி, அன்பேலன்ஸ்ட், அன்டைம்லி ஃபுட் சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப காமன் ஆயிடுச்சு. இந்த மெயின் டூ ரீசன்ஸ்னால தான் obesity is on the increase.
உணவுக்கும் சமையலுக்கும் நமது பாரம்பரிய மண் பாத்திரங்களை பயன்படுத்துவதே நல்லது என்றும், சந்தையில் அதிகம் விற்கப்படும் நான்ஸ்டிக் பாத்திரங்கள் ஆபத்தானவை என்கிறது ICMR அறிக்கை. நான்ஸ்டிக் பாத்திரத்தில் சமைக்கப்படும் உணவால் கல்லீரல் பாதிப்பு, அதிக இரத்த கொதிப்பு பிரச்சனைகள் வரலாம் என எச்சரிக்கின்றனர்.
ட்ரெடிஷ்னலாக பாரம்பரியமாக மண்பானையில் தான் சமையல் பண்ணிகிட்டு இருந்தோம். அதை திருப்பி நீங்கள் கொண்டு வரணும் உங்கள் ருட்டீன் குக்கிங்கில். ரெண்டாவது granite stone cookware. Granite stone குக்வேரில் நீங்கள் சமையல் பண்ணிங்கன்னா அது டெஃப்லான் கோட்டிங் இல்லாமல் இருக்கணும். அது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஏன்னா டெஃப்லான் கோட்டிங்கில் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புண்டுன்னு பல ஆராய்ச்சி இருந்துச்சு.
அதேபோல் கட்டுமஸ்தான உடலுக்கு ஆசைப்பட்டு உடற்பயிற்சி கூடங்களில் வழங்கப்படும் புரோட்டீன் மருந்துகளை உட்கொள்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்துகிறார்கள் விஞ்ஞானிகள். அதிக எண்ணெயில் பொரிக்கப்பட்ட அல்லது வறுக்கப்பட்ட அசைவ உணவுகள் புற்றுநோய்க்கு அழைப்பு விடுக்கும் என்கிறது ICMR ஆய்வறிக்கை. உணவு மற்றும் உடற்பயிற்சி மூலம் உடல் எடையை மெதுவாகவும் சீராகவும் குறைப்பதே நல்லது என்றும், ஒரு வாரத்தில் நமது எடையில் அரை கிலோ அளவுக்கு குறைப்பதே பாதுகாப்பானது என்றும் அறிவுறுத்துகிறார்கள் மருத்துவர்கள். மேலும் புற்றீசல் போல் முளைத்துள்ள ஜிம்களில் பரிந்துரைக்கப்படும் மருந்து, மாத்திரைகள், கடும் பட்டினி மற்றும் அளவுக்கு மீறிய உடற்பயிற்சி போன்றவற்றால் விபரீதங்களை ஏற்படும் என்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். மொத்தத்தில் தொப்பை இல்லாத வாழ்வே ஆரோக்கியமானது என்கிறார்கள் விஞ்ஞானிகள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.